கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுட்டெரிக்கும் வெயிலால் பொதுமக்கள் வீடுகளுக்குள் முடங்கியுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் திருலோகச்சந்தரிடம் கேட்கலாம். திருலோகச்சந்தர், கிருஷ்ணகிரியில் கோடை வெயிலின் தாக்கம் எவ்வாறு இருக்கிறது? இதனால் பொதுமக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது சொல்லுங்க.
சரவணன், கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்தே வெயிலின் தாக்கம் மிக கடுமையாக இருந்து வருகிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல நாட்கள் நூறு டிகிரியை தாண்டி வெயிலின் தாக்கம் இருந்து வருகிறது. குறிப்பாக நேற்று முன்தினம் கூட நூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இங்கு ஃபாரன்ஹீட் வரை இங்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்தது. அதே போல் இன்றும் பார்த்தால் வெயிலின் தாக்கம் நூற்றி இரண்டு டிகிரி செல்சியஸாக உள்ளது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் பெரும்பாலான பகுதிகள், அதாவது நான்கு புறமும் மலைகள் சூழ்ந்த ஒரு மாவட்டமாக இருக்கிறது கிருஷ்ணகிரி. அதனால் இந்த பகுதியில் வெயிலின் தாக்கமானது மிக அதிகமாகவே காணப்படுகிறது. குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலைகள் முழுவதும் வெறிச்சோடி காணப்பட்டு வருகிறது. அதே போல் கோடை விடுமுறையை மாணவர்கள் எங்கும் சென்று கொண்டாட முடியாத ஒரு நிலையில் அனைவரும் வீடுகளிலேயே முடங்கியுள்ளார்கள். அதே போல் சாலை ஓரம் உள்ள வியாபாரிகள் அனைவரும் வியாபாரம் எதுவும் செய்ய முடியாமல் வெயிலின் தாக்கத்தில் மிக அதிக அளவில் தவித்து வருகிறார்கள். பொதுமக்கள் இந்த வெயிலிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவும் அந்த அனல் காற்றிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காகவும் அதிக அளவில் ஃப்ரெஷ் ஜூஸ் அருந்துவதை கொண்டு வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாவட்டத்தில் இந்த வெயிலின் தாக்கத்தின் காரணமாக நுங்கு விற்பனை அதிகரித்திருக்கிறது. அந்த நுங்கு அதிக அளவில் மக்கள் பயன்படுத்த துவங்கியுள்ளார்கள். அதே போல் இளநீரை அதிக அளவில் அருந்தி இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து தங்களை க தற்காத்துக் கொள்கிறார்கள். இருப்பினும் தல் தங்களுடைய பல்வேறு தேவைகளுக்கு வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு நிலைதான் இருக்கிறது. குறிப்பாக சுத்தமாக மழை இல்லாமல் மிக மிக இந்த கோடை வெயிலினுடைய அனல் காற்று அதிக அளவில் வீசக்கூடிய காரணத்தால் இங்கு உள்ள காய்கறிகள் எல்லாம் தினமும் ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடிய அந்த காய்கறிகள் கூட ஒரு மாதிரி சுருங்கி பழைய காய்கறிகள் போல் அந்த நிலைமை மாறிவிடுகிறது. அதே போல் பழங்களும் இங்கு விற்க முடியாத ஒரு நிலை உள்ளது. பழங்கள் எல்லாம் வைக்கும் பொழுது அந்த ஒரே நாளில் அந்த பழம் தன்னுடைய தன்மையை இழந்து அந்த பழம் கெட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அந்த வகையில இந்த மாவட்டத்துல வெயிலானது மிக கடுமையாக வாட்டி வதைக்கிறது. சாலைகளில் செல்லக்கூடியவர்கள் பலரும் தங்கள் தலைகளில் தனியாக துணிகள் சுற்றி கொண்டும் குடைகள் எடுத்துக்கொண்டும் இந்த வெயிலிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள பல்வேறு விஷயங்களை கடைபிடிக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு அறிவுறுத்தல்களை வெளியிட்டு வருகிறது. குறிப்பாக பன்னிரெண்டு மணியிலிருந்து மாலை வரை இந்த வீட்டை விட்டு வெளியேறுவதை தவிர்க்கவும், சாலைகளில் தேவையில்லாமல் பயணிப்பதை தவிர்க்கவும் என அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதிக நீர்ச்சத்து கொண்ட உணவுகளை அருந்துமாறியும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இந்த மாவட்டத்தில் இந்த அனல் காத்துன்றது தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெயிலின் தாக்கமும் பல நாட்களாக தொடர்ந்து நூறு டிகிரியை கடந்தே இருக்கிறது. இதனால் பொதுமக்கள், வியாபாரிகள், தெருவோர கடை கடை வைத்திருப்பவர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சரவணன்.